அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று படித்ததில் பிடித்ததில் நம்முடைய பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் வெளியிட்ட அண்ணன் கவிஞர் சோலை மாயவன் அவர்கள் எழுதிய வெயில் மேயும் நீர்ப்புலி என்கிற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. ஊர் இல்லை போடா என்றீர்கள், சேரியாய் திரண்டு எழுந்தோம். நிலம் இல்லை போடா என்றீர்கள், உடலையே நிலமாக்கினோம். கோயில் எதற்கு உனக்கு போடா என்றீர்கள், எங்கள் முப்பாட்டனை வீச்சறிவாளுடன் முன்னிறுத்தினோம். கல்வி கற்பதற்காக கட்டை விரலையே காவு கேட்டீர்கள், பத்து விரல்களையும் எழுதுகோலாக்கினோம். சுதந்திரம் இல்லை போடா என்றீர்கள், காற்றாய் நெருப்பாய் உலகெங்கும் சுற்றித் திரிந்தோம். மிட்டாய் இல்லை போடா என்றீர்கள், இருக்கிற கசப்பையெல்லாம் உன் ஜனநாயகத்தின் முகத்தில் துப்ப வேண்டும் போல் இருக்கிறது. காலம் தூரமில்லை. நன்றி.